சண்டே மினி vlog பார்க்கலாமா? ஷார்ட்ஸ் அண்ட் ரீல்ஸ் போட்டு கொஞ்சம் நாள் ஆகுது, கொஞ்சம் பிஸியாக டைம் போச்சு. இன்ஷா அல்லாஹ் இனி எப்பவும் போல் வந்து வீடியோஸ் வரும். ஸோ இது வந்து நேற்று எடுத்த வீடியோ. சண்டே வந்துச்சுன்னா எல்லார் வீட்லேயுமே கொஞ்சம் ஸ்பெஷலாக தான் இருக்கும். எங்கள் வீட்டில் அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. பட் நேற்று எனக்கு ரொம்ப பிடிச்ச சாப்பாடு எங்கள் ஊர் ஸ்டைலில் மட்டன் கொத்துக்கறி வந்து ஆக்கியிருந்தேன். இதில் வந்து கடலைப்பருப்பு சேர்த்து வந்து ஆக்குவோம், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இதில் 1/4 கிலோ கொத்துக்கறியும் 1/4 கிலோ மட்டன் எலும்பு சேர்த்து வந்து எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு 100 கிராம் பருப்பை வந்து ஒரு 2 ஹவர்ஸ் ஊற வச்சுட்டு நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கணும். இப்போ இதில் வந்து உப்பு வந்து சேர்க்க வேண்டாம். ஜஸ்ட் மசாலாத்தூளும் தயிரும் சேர்த்து மட்டும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் கறி சமைக்கிறதுக்கு என்ன மசாலா யூஸ் பண்ணுவீங்களோ அதே இதுக்கு வந்து சேர்த்துக்கலாம். நம்ம இந்த டைமில் உப்பு சேர்த்துட்டோம்னா பருப்பு அந்த அளவுக்கு வெந்து வராது. எங்கள் ஊர் ஸ்டைலில் கறி சமைக்கிறதா இருந்துச்சுன்னா கட்டாயமாக தேங்காய் எண்ணெயும் நெய்யும் வந்து சேர்த்துக்கணும். பட் நான் அன்றைக்கி கொஞ்சம் அதிகமாக தான் சேர்த்துருந்தேன். ஏன்னா இந்த தாளிப்பு தான் நான் வந்து ரசத்துக்கும் எடுத்து வச்சுக்க போகிறேன். எண்ணெய் காஞ்ச பிறகு சின்ன வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டு அப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், ரொம்ப இலை, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கிறேன். ரசத்துக்கு தனியாக தாளிப்பு எடுத்து வச்ச பிறகு திரும்ப இதில் கொஞ்சமாக மசாலா தூள், மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் கறி வந்து பார்க்குறதுக்கு நல்ல கலராக இருக்கும். அப்புறம் நம்ம ஊற வச்சிருந்த கறி இதில் வந்து சேர்த்துக்கலாம். இதில் பருப்பு சேர்த்து ஆக்குறதுனால அந்த கொத்துக்கறி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து ரைஸ்க்கு மட்டும் கிடையாது, சப்பாத்தி, பரோட்டா இதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றது கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு குக்கரை மூடி ஒரு 5 விசில் வந்து போட்டு எடுத்துக்கலாம். என்கிட்ட நிறைய பேர் கேட்குறீங்க, ஏன் நீங்கள் தயிர் வந்து அதிகமாக சமைக்கும் போது யூஸ் பண்ணுறீங்கன்னு. பொதுவாக இந்த மாதிரி மட்டன் எல்லாம் சமைக்கும் போது தயிர் சேர்த்து ஊற வச்சுட்டோம்னா அந்த மட்டன் வந்து சீக்கிரமாக வெந்துடும். அது மட்டும் கிடையாது, நான் கட்டாயமாக தாளிப்புக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட சேர்த்து வந்து தயிர் சேர்ப்பேன். இஞ்சி பூண்டு விழுதோட தயிர் சேர்த்து தாளிக்கும் போது பேனில் வந்து ஒட்டாமல் வரும். அதே சமயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கரெக்டாக ஃப்ரை ஆகி வரும். இப்போ வந்து கறி சூப்பராக வெந்துருச்சு. இந்த டைமில் உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் இந்த கசகசா பாதாம் பேஸ்ட் அதையும் நான் சேர்த்துக்கிறேன். நிறைய பேர் இந்த கசகசா பாதாம் பேஸ்ட் வந்து எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லி வந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. நானும் ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறேன். பட் டைம் வந்து சரியாக வந்து அமைய மாட்டேங்குது. இன்ஷா அல்லாஹ் நான் அடுத்த டைம் அரைக்கும் போது கட்டாயமாக நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அவ்வளோதான், ரசமும் ரெடி ஆயிருச்சு. அந்த கறிக்கு வந்து உப்பு அப்புறம் கசகசா பேஸ்ட் இதெல்லாம் சேர்த்த பிறகு ஒரு முறை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துருங்க. இந்த மாதிரி நல்லா சூடான சோறுக்கு புளியானம், கொத்துக்கறி இதெல்லாம் சேர்த்து வச்சு சாப்பிடும்போது செமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.